ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனியதொரு காலை வணக்கம்.
புண்ணியம் செய்தாலும் என்னுடைய பாவம் தீருமோ இந்த உலகில்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோபம் அப்படிங்கிறது எவ்வளவு கொடூரமானது
இன்றுதான் இன்றுதான் என் முகத்தை பார்க்கிறேன், கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லையும் காலம் மாற்றுதே.
அப்படின்னா, நம்மளை வந்து அந்த பகுத்தறிவை வேலை செய்யாமையே விட்டுருங்க. அதனால் நம்ம வந்து கோபம் வந்து அதிகமாக கோபப்பட்டோம்னா அது வந்து அதனோட பின்விளைவு வந்து நீங்கள் கடைசியில் எவ்வளோ தூரம் போய் பார்த்தாலும் கடைசியில் நேர விரயம், பொருள் விரயம், உடல் உபாதை, இன்னும் நிறைய பேர்த்துக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி கடைசியில் எங்கே போய் நிற்கும் அப்படின்னா நம்மளுக்கு நட்டம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போய் நிற்கும்.
காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு இன்று.
அதனால் கோபம் வரும்போது அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா இந்த மண் மேலே எப்போது?
இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு சாமியோ வேறு ஏதாவதுவோ டைவர்ட் பண்ணிடுங்க. கோபத்தை வந்து முன்னிறுத்தாதீங்க. கோபம் வந்து அவ்வளவு கொடூரமானது, மிருகத்தன்மை வாய்ந்தது. எப்படி லாபம் நஷ்டம், இனிப்பு காரம், உப்பு துவர்ப்பு இந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் கோபம் அப்படின்னா அதுக்கு நட்டம்னு ஒரு பொருள் இருக்குது. அது யார் கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் நட்டம், புரிஞ்சுங்களா? ஆனால் அந்த கோபத்தை ஆக்கிறவருக்கு லாபம். ஏன்னா இந்த போட்டி உலகத்தில் யாரை எப்படி வெல்லலாம் அப்படிங்கிற போட்டியில் நாமெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ரன்னிங் ரேஸ் மாதிரி ஓடிட்டுருக்கோம் வாழ்க்கையில், புரிஞ்சுங்களா? அதனால் வந்து நம்ம வந்து அந்த கோபத்தை முன்னிறுத்தாமல் முடிந்தளவு பொறுமையாக போகணுங்க. ஆனால் வாகனங்களெல்லாம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சரன்னு உள்ளே போவான், நாம் தான் அது பொறுமையாக இருக்கணும். அவங்க ஆர்கியூமெண்ட்னா நம்மளுக்கு நேரம் போகும், நம்மளை டென்ஷன் ஆக்குவான், கூட வந்தவங்களுக்கு சிரமம். அதனால் வந்து கோபத்தை குறைத்து கொண்டால் நம்ம உடம்புக்கும் நல்லதுங்க. கோபம் அதிகமானால் ப்ளட் ப்ரெஷர் அதிகமாகும், டென்ஷன் ஆகும், பின்னாடி இந்த மண்டை வலிக்கும், நிறையா உபாதைகள் நம்ம உடம்புக்கு வரும். அதனால் கோபம் அப்படிங்கிறது, சினம் அப்படிங்கிறது வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. ஒரு அதிகாரமே ஃபுல்லாக சினம் அப்படிங்கிறதுல இருக்குது. அதனால் கோபம் வந்து நஷ்டம் அப்படிங்கிற பொருள் இருக்குது. அதனால் கோபத்தை யாரும் பாராட்டாதீங்க, முடிந்தளவு கொஞ்சம் அமைதியாக போங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரி போனால் தான் நம்ம அந்த இலக்கு நோக்கி நாம் போக முடியும். அதனால் கோபமுக்கு நஷ்டம்னு ஒன்று இருக்குது, பொறுமையாக இருங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.